கீழ்ப்பட்ட ஜாதிக்கு கண்டிப்பா அவர் ஆதரவு கொடுப்பாருன்னு நம்புறோம் சீமா ஐயாவை. அவர் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், அதுதான்.
ஏன்னா எந்த ஒரு போராட்டமும்
அது ஏன் அவர் காதுக்கு போச்சா என்னன்றது தெரியல, ஏன் வரலன்ற விஷயம் தெரியலீங்களே.
ஆனா கண்டிப்பா வருவாரு.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து செய்யறாங்க, சுனாமிக்கெல்லாம் செய்யறாங்க. அவங்க கஷ்டத்தை எடுத்தாங்கன்னா நல்லாவே இருக்க மாட்டேன். அவங்க பெருக்கிறதுனால தானே இதுல போறாரு அவரு. ரோட்ல எப்படி போறாரு அவரு? அவங்க சுத்தம் பண்றதுனால தான் ரோடுக்கு போறாரு. ஆ, மனுஷால கஷ்டத்தை தெரியாது அவருக்கு. இதை திறக்கிற அதை ஆடம்பரம் பண்ற, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கூட கூலிய அவங்களுக்கு.
நாங்க எக்ஸ்ட்ரா கூலி கூட கேட்கலாமா?
ஏழை மக்கள் ஆ ஆ நிரந்தர பணி பண்ண எங்க எங்கேயோ கட்ட விட்டு வைக்கிற, அதுக்கு செலவு பண்ற.
அதே சம்பளத்தை தான் கேட்கறோம். எங்களுக்கு நிரந்தரமா வேணுன்ற எங்களை வேலையை விட்டு எடுக்காத மாரி.
ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபாய் இது மீட்டிங் நடத்தினா கொடுக்குற, அதான் இது உங்களுக்கு போட்டு கொடுத்துரு ஏழை மக்களுக்கு. ஆ, கஷ்டப்படுதுங்க குழந்தைங்க. இவங்க ஒரு ஓட்டு இல்லை உண்டு, இவங்க குடும்ப ஓட்டு நிறைய இருக்குது.
ஆமா, எங்க குடும்பத்துல அஞ்சு ஓட்டு பத்து ஓட்டு இருக்குது.
இதுக்கு பார்த்து நீ கொடுக்கணும், நீ கூலி. அவங்க கஷ்டத்தை நீ வச்சுக்காத. தமிழக முதல்வருக்கு தான் சொல்றேன் நானு.
இந்த வெ- வெயில்ல நாங்க காலையில தார்ப்பா கட்டினுக்கிறோம். போலீஸ்காரங்களாம் வந்து அந்த தார்ப்பா கூட அவுத்துட்டு நீங்க வெயில்ல உட்காருங்கன்றாங்க. நைட்ல வந்து ஆதரவு கொடுக்குறோம், லேடிஸுங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம்னு உள்ள கூப்பிடுறாங்க. காலையில நேரத்துல கட்டிக்கிற தார்ப்பாயை அவுக்குறாங்க. நாங்க அஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்தோம், எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அம்பத்தூர்ல அஞ்சு பொம்பளைங்க வந்து உண்ணாவிரதம் அஞ்சு நாளைக்கு, அதுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்க வந்து இதோ ரெண்டு நாளா இருக்கிறோம்.
சீமானவரோட சீமானவரோட கருத்து எப்படிக்கா பாக்குறீங்க? உங்களுக்கு முதல்ல நிரந்தரமா வேலை அறிவிக்கணும், அதை
கீழ்ப்பட்ட ஜாதிக்கு கண்டிப்பா அவர் ஆதரவு கொடுப்பாருன்னு நம்புறோம் சீமா ஐயாவை. அவர் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், அதுதான்.
ஏன்னா எந்த ஒரு போராட்டமா இருந்தாலும் முதல்ல சீமான் வந்துருவாரு. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் மீடியாவே வர தொடங்கும்.
அது ஏன் அவர் காதுக்கு போச்சா என்னன்றது தெரியல, ஏன் வரலன்ற விஷயம் தெரியலீங்களே.
ஆனா கண்டிப்பா வருவாரு.
நீங்க யாராவது நாம் தமிழர் கட்சிக்காரங்க இது வீடியோ
போய் பார்த்துட்டோம் சார். போய் எல்லாமே லெட்டரெல்லாம் கொடுத்துட்டோம். திருமாவளவன் சாரே நேரில் பார்த்து லெட்டரெல்லாம் கொடுத்துட்டோம். ரெண்டு பேருக்கும் கொடுத்துக்கிறோம். ஆனால் ரெண்டு பேர் சைட்லேருந்து யாருமே வரல. அவங்க தான் வரணும்னு இல்லை, அவங்க சைட்லேருந்து யாருமே வரலையே.
இன்னைக்கு அந்த அம்மா வந்து கான்ட்ராக்ட் இறங்கி ரோடெல்லாம் சுத்தமா இருக்குது, உங்களுக்கு அந்த சம்பளம் தரேன்றாங்க. எங்களுக்கு நூறு போன் வருது, நைட்ல இருந்து நூறு போன் வருது, உங்க இடம் சுத்தம் இல்லை, சுத்தம் இல்லை, சுத்தம் இல்லை.
நாங்கள் எங்கள் எங்கள் இடத்தாண்ட இருந்து வராங்க சுத்தம் படுத்த சொல்லி.
அந்த அம்மா போய் அந்த இடத்த போய் சுத்தம் பண்ண வேண்டியதானே?
இல்ல இப்போ கிடைச்ச வரைக்கும் இப்போ ஒருவேளை சீமான் வந்து இல்ல விஜய் இவங்க ரெண்டு பேர்ல சீமான் வந்து உங்களுக்கு நிரந்தர பணியை ஆக்கி விட்டுட்டா நீங்க அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
அவங்களுக்கு நாங்கள்
அவங்களுக்கு
கண்டிப்பா எங்க ஓட்டு அவங்களுக்கு
செய்வோம்.
நாங்க நன்றியா இருப்போம்.
தான் ஐயா.
அவங்களுக்கு அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம், அவங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும்.
கடைசி வரைக்கும் எங்க ஓட்டு அவருக்கு தான். முதல்வர் ஐயாவை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம். ஆனா இப்ப எதுவுமே நடக்கல. இன்னைக்கு எங்களுக்கு யாரு ஆதரவு கொடுக்குறாங்க, எங்க ஓட்டு அவங்களுக்கு தான் ஐயா.
இப்போ எங்க வீட்டுல இப்ப நாங்க ஒருத்தர் எங்க குடும்பத்துல ஏழு பேர் இருக்கிறோம்.
பிரேமா பேசு.
ஏழு ஓ- ஓட்டு அவருக்கு தான் விழும். நாங்க அவரெல்லாம் நன்றி. யார் எங்களுக்கு அவரு என்ன இல்லை, யார் உதவி பண்ணாலும் அவங்கள நாங்க மறக்க மாட்டோம்.
ஐயா எங்களுக்கு உதவுங்க ஐயா, தயவு செஞ்சு. நாங்கள் பிள்ளை குட்டி எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் வந்து குடும்பத்தோடு இங்கே இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு என்னதான் ஐயா முடிவு சொல்லுங்க ஐயா. இதை நம்பி தானே நாங்கள் வாழறோம். வாடகை கொடுக்கணும், சாப்பிட்ணும், குழந்தைங்கள படிக்க வைக்கணும். நான் குடிகார புருஷனை வச்சுன்னுக்குறோம். சாயந்தரம் ஒயின் ஷாப் போயிடுறேன், இரநூறு முந்நூறு கொடுக்குறதுல இந்த இது வச்சு தான் சார் நாங்கள் பொழைக்கிறோம் ஐயா. எங்களுக்கு தயவு இறக்க காட்டுங்க ஐயா. நாங்கள் என்றைக்கும் உங்களை நினைப்போம் ஐயா.
எங்களுக்கு இந்த
சொல்லுங்களேன், ஏன் பணி நிரந்தரம் பண்ணாங்கன்னா, இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே எலெக்ஷன் வரப்போகுது, ஜனவரி முடிஞ்சு. அவங்கள அவங்க வந்து எலெக்ஷனுக்கு வந்து தேவைப்படுவாங்க, பூத்தில் உட்காருவாங்க, ஏஜென்ட் அவங்க.
சரிண்ணா,
இப்போ நாங்கள் வந்து ஏஜென்ட் கிடையாது, எங்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ஆமா
நான் கொடுத்துக்கிறேன், ஃப்ரீயா இருங்கண்ணா.
இருங்க, இப்போ எங்களை வந்து பெட்டி தூக்குறதுக்கு, எல்லாம் தூக்குறதுக்கு நைட்டு பகலை வந்து எங்கள் உழைப்பை வந்து சுரண்டுறாங்க, புரியுதா? ஆனால் வந்து அவங்க வந்து ஏன் வந்து எடுக்கிறாங்க, பர்மிட் பண்ணாங்கன்னா தேவைப்படுது. இப்போ இரநூறு டிவிஷனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பூத்துக்கு வந்து ஒரு ஐம்பது பேர் போடுவாங்க. அதனால் வந்து அவர் கரெக்டாக வந்து கெஸ் பண்ணி தான் வந்து பணி நிரந்தரம் போட்டுக்கிறாரு. டீச்சருங்கெல்லாம் தேவைப்படும் கரெக்டாக.
ஆ
நைட்டு பகல் வந்து பூத்தில் உட்காருவாங்க, எட்டு மணி வரைக்கும் பத்து மணிக்கு உட்காருவாங்க. நாங்கள் வந்து நாங்கள் அது முடிஞ்ச பிறகு தான் நைட்டு ரெண்டு மூணு ப இருக்கும், மறுநாள் வரைக்கும் இந்த பெட்டி தூக்குறது மேலே தூக்கி போட்டு நாங்கள்
ஏன் நம்மள கூட தான் அதுல யூஸ்
நம்மளும் தான் யூஸ் ஆகும்.
தான்.
தூய்மை பணியாளர் நாமளும் தான் யூஸ் ஆகும்.
இதுதான் உண்மை.
அம்பத்தூர்ல அஞ்சு பெண்கள் வந்து உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டாங்க.
அந்த பூத்தை கிளீன் பண்றதுக்கு, அங்க இருக்கிற உட்காரத்துக்கு கிளீன் பண்றதுக்குலாம் நாங்க தேவைப்படுவோம்.
அஞ்சு நாளாகவும்
விட்டாதானே டீச்சருங்க
என்ன கொரோனால இருக்கிற இரு அன்னைக்கு வந்து இதே கான்ட்ராக்டுக்காரன் வந்து அந்த கொரோனா குப்பை எடுக்க வேண்டியதானே?
அப்ப கூட நல்ல முடியவே தேவையில்ல.
அன்னைக்கு எங்களுக்கு மாலை சந்தனம் எல்லாம் போட்டு எங்களை வர வச்சு, ஐயோ நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை அப்படின்னு எங்களுக்கு அவ்வளோ பேசுனாங்க. இன்னைக்கு அவங்க பேசுனவங்கள எங்களை நடு ரோட்ல வந்து நாங்க உக்காந்துன்னு இருக்கிறோம்.
இன்னைக்கு எங்களை நடுத்தெருவுல விட்டாங்க. எங்க அவங்களா எங்க எங்களை கேட்டவங்களா எங்க இன்னைக்கு
இல்லைங்க, இந்த தேர்தல் நேரத்தை வந்து உங்களை வந்து நீங்க தான் என்ன சொன்ன, நீங்க உங்களை நம்பி தான் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொன்ன ஏதாவது கட்சிக்காரன், குறிப்பா இப்ப திமுக ஜெயிச்சிருக்கு, திமுக இருந்து யாராவது பார்க்க வந்திருந்தாங்களா?
கண்டிப்பா.
யாருமே வரலங்க. ரிப்பன் பில்டிங் முன்னாடி தவிர ஒருத்தரும் எங்களை வந்து பார்க்கல.
யாருமே ஒருத்தர் கூட வரல. எங்களுக்கு வந்து யாரு இப்ப கை குத்து எங்களை காப்பாத்துறாங்களோ அவங்களாங்க லாஸ்ட் வரைக்கும் மறக்காத நாங்க இருப்போம் அவங்க கூட.
ஆனா போன இதுல வந்து அஞ்சு வருஷமா இருந்தார் எடப்பாடி. அப்ப வந்து மு க ஸ்டாலின் ஐயா சொன்னாரு வந்து, உங்களுக்கு வந்து நான் வந்துட்டேன்னா உங்களுக்கு பணி நிரந்தர பத்திரன்னு சொல்லிட்டு பத்தொன்பது ஒன்று ரெண்டு இருபத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு வந்து எங்களுக்கு வாக்கு கொடுத்தாரு.
எங்களை ஏமாத்தி வாங்கினாரு ஓட்டு.
இதுமாரி நான் வந்து முதலமைச்சராக உங்களுக்கு வந்துட்டேன்னா நான் வந்து உங்களை பணி நிரந்தர படுத்துறேன் சொல்லிட்டு இந்த வாட்டி எல்லாமே சென்னை மாநகராட்சி முழுவதும் எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போட்டு நாங்கள் வர வச்சோம். நாலு வருஷம் ஆகிப்போச்சு. நாலு வருஷம் வந்து உங்களுக்கு பணி நிரந்தர படுத்துற படுத்துற சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு வந்து கான்ட்ராக்ட் விட்டாரு. இதோட நாங்கள் எங்கே போகிறது? அவரை நம்பி தான் நாங்கள் இது இவ்வளோ தொழு நாங்கள் வந்து கையெழுத்து போட்டு அவருக்கு வந்து நாங்கள் நான் ஓட்டு போட்டு அவரை வர வச்சோம். ஆனால் இது மாதிரி எங்களை தெருவில் எடுத்துன்னு வந்து விடுவாரு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இன்னைக்கு வந்து நாங்கள் குழந்தை குட்டி எல்லாத்தையும் விட்டு வந்து நாங்கள் வந்து ரெண்டு நாளாக கா வெயில் எல்லாத்தையும் வந்து உக்காந்துக்கிறோம்.
அந்த பேச்சே நான் பேசலன்னு பொய் சொல்றாரு.
நாங்கள் எங்கள் வீடெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இதோ ரெண்டு நாளாக வேலை இல்லை, ரெண்டு நாளாக வேலை இல்லை. நாங்கள் கையெழுத்து போடுறதுக்கு கூட எங்களை விடல. நாங்கள் நீங்கள் வந்து இந்த ரெண்டு நாளாக உட்காந்துக்கிறோம். எந்த யாரும் வரல, இன்னும் எங்களுக்கு எந்த பதிலும் இன்னும் இல்லை. நீங்கள் தான் எங்களுக்கு நல்ல முடிவாக பார்த்து சொல்லணும்.
இல்லைங்க, சீமானோட போராட்டங்கள்லாம் அவங்க கொண்டிருக்காரு. குறிப்பா வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து நிரந்தர வேலை வந்து அரசாங்க வேலையை உடனே அறிவிக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து எந்த கொரோனா மட்டும் இல்லாம எந்த ஒரு முக்கியமான நேரங்கள்லயும் வந்து ஒரு பண்டிகையா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் தூங்காம வந்து வேலை செய்யற ஒரே ஆளு அவங்க தான்.
ஆமாங்க அண்ணா, அதுதான் உண்மை, அதுதான்
அவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்கணும்னு
எங்கன்னா ஒரு கட்சிக்கார் வந்துட்டா நீங்கள் நாங்கள் வந்து பெருக்கி சுண்ணாம்பு போடணும், குப்பை வாரணும்.
உண்மை.
யாருன்னா எந்த மினிஸ்டர்னா எங்கன்னா வந்தாரோ நாங்கள் அப்போ போய் நாங்கள் போய் அங்கே நின்று பெருக்கி அங்கே போய் சுண்ணாம்பு போடணும்.
இப்ப கூட எலெக்ஷன் பூத்தெல்லாம் நாங்க தான் பெருக்கி வாரணும், அவங்களுக்கு பெஞ்சு போடணும், எல்லாமே நாங்க தான் செய்யணும்.
ஆ, பொதுஜனம்.
பொது ஜனம், ஆ பொது ஜனம் எங்களுக்காக ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்களாண்ட ஒரு நாள்.